ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு மாமியார் வீட்டுக்கு வந்திருந்தோம். சென்னைக்கு போய் மார்க்கெட்டுக்கு போயிட்டு மீனெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். இங்கே பாருங்க, இதுதான் கோலா மீன். எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீனும் பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான் சென்னையில். உங்களுக்கு கோலா மீன் பிடிக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வாங்க, எல்லாருக்கும் பிடிச்ச இன்னொரு மீன் இருக்கு, எல்லாருக்கும் காட்டுறேன் வாங்க. இவன் தான் பாருங்க, மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா அப்படின்னு சொல்ற எறா மீன். எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா எறா மீனுக்கு? பாருங்க, மீசக்கார நண்பா. எறா மீன் பிடிக்கும்னாலையும் லைக் பண்ணுங்க. இவ்வளோ எறாவும் பார்த்தீங்கன்னா ஒன்லி 100 ருபீஸ் தான். அப்புறம் வாங்க, இன்னொரு மீன் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க, ஒரு 5 மீன். இங்கே பாருங்க. ஆனால் எனக்கு இது பேர் தெரியாது. நீங்கள் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மீன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, நம்மளை ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்காங்க. இதுதான் இன்னைக்கு மீன் பிளாக். இங்கே பாருங்க, நாங்கள் க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே காட்டுறேன் பாருங்க, இந்த மீனெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கோம். இன்னும் இருக்கு, இவ்வளோ இருக்கு, க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கோம். இங்கே காட்டு மேடத்தை.
அடிச்சிருவேன்டா டேய்.
எங்கள் தான் எங்கள் ஒய்ஃப் தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது, பட் இருந்தாலே நானும் இந்த மீனை க்ளீன் பண்ண பாருங்க.
சந்தர்ப்பம்.
சரி, ஓகே நண்பர்களே, நான் சுவையா இன்னைக்கு சண்டே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி அண்டு மீன் வறுவல், மீன் குழம்பு எல்லாமே உண்டு. யார் யாருக்கெல்லாம் யார் யாரெல்லாம் சென்னையில் இருக்கீங்களோ, பூந்தமல்லி பக்கம் வெத்தலை தோட்டம், வெத்தலை தோட்டத்துக்கு வந்து கால் பண்ணுங்க, இல்லை கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே வந்து சிக்கன் பிரியாணி அண்டு மீன் குழம்பு, மீன் குழம்பு அண்டு மீன் வறுவல் எல்லாருக்குமே உண்டு. பாருங்க, எறா தொக்கும் செய்ய போகிறோம். எல்லாரும் மறக்காம வந்துருங்க. எல்லாருக்கும் பாய்.